ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. எல்லாருக்கும் சூப்பராக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் கிச்சனில் நான் நிம்மதியாக சமைக்கிறேன் மாயா அப்படின்னு சொல்கிறப்ப டப்பாவில் கேசரி கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி இருந்தாலும் நம்ம ரகுராம் கிட்ட கொடுத்துடணும் சாப்பிடும் போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம பத்மாவும் பார்வதியும் என்னென்னலாம் சமைக்கிறீங்கிற மாதிரி கேட்ட உடனே அவங்க இதெல்லாம் சமைக்கிறேங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஒத்தாசையாக வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதனால் அவங்களுக்கு என்னென்ன கிச்சனில் சமைச்சாங்கங்கிற விஷயம்லாம் பத்மாக்கும் பார்வதிக்கும் தெரியும். அண்ணி இதையெல்லாம் நான் பெஞ்சில் வந்து கொண்டு வந்து வச்சட்டா அப்படின்னு சொன்னோன்னே, கொண்டு போய் வைமா, பரவாயில்லையே பொறுப்பாக வந்து இருக்காங்கன்னு சொல்லி பத்மாவையும் பார்வதியும் லைட்டாக வந்து பாராட்டுறாங்க. அவங்க சாப்பாடு டப்பாவில் எல்லாத்தையும் வந்து எடுத்து கொண்டு போய் வைக்கிறாங்க. ரகுராம் வரத்துக்கு முன்னாடியே அந்த கேசரி செஞ்ச டப்பாவை அப்படியே கொண்டு வந்து விற்கிறாங்க. யாருக்கும் எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா எதுவும் பிரச்சனையாயிட போதுமாயாங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, யாருக்கு என்ன தெரிய போகுது, நீங்கள் சமைச்சிங்கன்னு சொன்னால் எல்லாரும் நம்ப தான் போகிறாங்க, எல்லாரும் சாப்பிடாம போயிட்டாங்கன்னா அதெல்லாம் சாப்பிடுவாங்க பெரியம்மா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் பெருசாக வந்து கொண்டு போகாதீங்க, அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ரகுராம்லேருந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாரும் வரட்டும், இனிமேட்டு நம்ம குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். ஆமாண்ணே, அந்த புவனேஸ்வரி சதியிலேருந்து நம்ம குடும்பம் வெளில வந்ததே ரொம்ப ஹாப்பியாக போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி ஃபேமிலி வந்து காட்டுறாங்க. நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. கார்த்தியும் இப்போ இந்த வீட்டில் இல்லை, எங்கள் அண்ணனும் இந்த வீட்டில் இல்லை, பத்து வருஷம் அவங்கள பார்க்க முடியாதா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமியா வந்து கோவப்படுறப்ப மகாலிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் கவலைப்படுறீங்க, நம்ம திருப்பியும் அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாது, ஆனால் இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து ப்ளே பண்ணி ஆகணுங்கிற மாதிரி அவங்க எப்போதும் போல் திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஆமாம், இந்த வாட்டி நம்ம ஏதாவது ஒரு வாட்டியாவது ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரகுராம்லேருந்து எல்லோரும் உட்கார்றப்ப கூட்டு பொரியல் சாதம் எல்லாரும் வந்து வச்சிட்டு இருக்காங்க. வச்சு முடிச்சோன்னா சார்முடியிலேருந்து யோசிக்கிறாங்க, அப்பாடா ரொம்ப பசி, ஜானகி அம்மா சூப்பராக வந்து விருந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க, இந்த விருந்து ஏற்பாடை வந்து நல்லா ஒரு புடி பிடிக்கணுங்கிற மாதிரி சாருமதியிலேருந்து எல்லோரும் யோசிக்கிறப்ப கேசரி எடுத்து இலையில வந்து ரகுராம் இலையில வந்து வைக்கிறாங்க. உடனே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம், என்னது திடீர்னு கேசரியெல்லாம் பண்ணியிருக்க, அதுவாங்க எல்லாம் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும்ல, அதனால தான் பண்ணேன், சாப்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே பத்மாவும் பார்வதியும் போட்டு விட்டுறாங்க. அண்ணி நீங்கள் கிச்சனில் கேசரி பண்ணவே இல்லையே, நான் தான் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணனே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி நீங்கள் கேசரி வந்து பண்ணேன்னு சொன்னீங்க, யார்கிட்ட போய் இந்த கேசரி வாங்கிட்டு வந்தீங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னம்மா என்னென்னமோ சொல்கிறாங்க, எங்கேருந்து இந்த கேசரி வந்துச்சு, என்னங்க இதுக்கெல்லாம் பெரிய கேள்வியாக கேட்டுட்ருக்கீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, சாப்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணன் இவங்க தனா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது தனா கிட்டேருந்து தான் இது வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சொல்லுமா நீ தனா வீட்டுக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு சொன்னோடனே, ஆமாங்க தனா தான் செஞ்சா, உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. யாரை கேட்டு அந்த வீட்டுக்கு வந்து போனேன், இல்லை பெரியப்பா அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து பேசினோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம் உன்கிட்ட நான் எதுவும் கேட்க விரும்பலன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அண்ணனே சாப்பிடல, அப்படி இருக்கும்போது நாங்களாம் எதுக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு இலையில போட்ட சாப்பாடு எல்லாம் அப்படியே இருக்குது. ஃபீல் பண்ணுறாங்க நம்ம ஜானகி. அச்சச்சோ கை கட்டினது வாய் கட்டலையே, ரொம்ப பசியாக இருந்துச்சு, சாப்பிட்லான்னு பார்த்தா இப்படியெல்லாம் இவங்க ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்களே, அத்தை நான் வேணா சாப்பிட்டு வந்துட்டா, அண்ணனே சாப்பிடலை, நீ சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த வீட்டில் எல்லாரும் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீ நடந்துக்கணும். சீனு வேணுமா வேணாமா? வேணும் அப்படின்னா சாப்பிடக்கூடாது, வா அப்புறமேட்டு போகலாம். அப்போ தான் மாயா மேலேயும் அண்ணி மேலேயும் அண்ணன் கோபமாக இருப்பார், அதை வச்சு தான் நம்ம காரியத்தை வந்து சாதிக்க முடியும். அப்படியா சொல்கிறீங்க? அப்படி தான் சொல்கிறேன், வா சாரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு பார்வதியும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க நம்ம சாருமதியை. அவங்க ரூம்குள்ளே போயிட்டோன்னே எனக்கு ரொம்பவே பசிக்குது, ஏய் ஏதாவது பழம் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் நீ சாப்பிடுமா அப்படின்னு சொன்னோன்னே ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் பத்தாதே, இன்றைக்கி மட்டும் ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜானகியம்மா இதுக்கு தான் படித்து படித்து சொன்னேன், நம்ம எதுவும் சொல்ல வேணாம், கேசரி எதுவும் வைக்க வேணான்னு சொன்னேன். நான் மட்டும் ரூமில் இருக்கிறப்ப தனியாக வந்து கொடுத்துருப்பேன் நம்ம ரகுராமுக்கு. ஆனால் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, யாருமே சாப்பிடாம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப தனா மேலே இருக்கிற கோவம் போய்டும்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சே பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவரே சாப்பிடல, நம்ம இலையை வந்து மூடி வச்சிருவோம்னு சொல்லிட்டு இலையை வந்து மூடி வச்சிடுறாங்க. அங்கே இருக்கிறம்போது எந்த சாப்பாடும் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இலையிலலாம் வந்து சூப்பர் சூப்பர் ஐட்டமாக இருந்துச்சே, ஒரு புடி பிடிக்கலான்னு பார்த்தா இப்படி ஆகிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம சாருமதி. வீட்டில் இருக்கிற எல்லாரும் இலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெரியம்மா எனக்கு ஒரு யோசனை தோணுது வாங்க அப்படின்னு சொல்லும்போது தனியாக வந்து நின்றுக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்தில் பாருங்களேன் எல்லாரும் சாப்பாடை சாப்பிட்றதுக்காக கீழே இறங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற, நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க, நிச்சயம் வருவாங்க பாருங்களேன், இன்றைக்கி சமைச்சு வச்ச சாப்பாடு எதுவும் வேஸ்ட் ஆகாது. போமாயா எப்போ பார்த்தாலும் நீ இப்படி தான் சொல்கிற, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இந்த வாட்டி எல்லாம் கரெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு அந்த கேசரியை சாப்பிட்ணுன்னு தோணுது. நம்ம மாட்டுக்கும் கோவத்தில் தனா மேலே எப்படா நமக்கு கோவம் வந்துச்சு, தனா ஒரு வாட்டி தானடா வந்து சமைச்சிருக்கா, அவள் சமைச்ச ஒரு விஷயத்த நான் சாப்பிட்ணும் தானே, அப்போ தானே என் பொண்ணோட மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். நான் தனா மேலே கோவமாகவே இல்லையே, நான் எதுக்கு கோச்சிக்கிட்டு வந்தேன், எல்லாம் இந்த பத்மா பார்வதியால் வந்த வேணா அப்படின்னு சொல்லிட்டு தனா மேலே இருக்கிற அன்பு பாசத்தினால கேசரியை சாப்பிடணும்னு நம்ம ரகுராமுக்கு ஆசை வந்துருச்சு. ஆனால் இவர் தான் கோவக்காரராச்சே, எப்படி வந்து நான் இந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு கேசரி கேட்டால் அது காமெடி ஆகிடுமேங்கிற மாதிரி ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து அப்படியே அசந்து வந்து தூங்குறாங்க. ஆனால் ரகுராமுக்கு கேசரி சாப்பிட்ணுன்னு தோணிக்கிட்டே இருக்குது. உடனே யாருக்கும் தெரியாமல் கீழே போயிடலான்னு அவர் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் அப்பா பசி இனிமேட்லாம் தாங்காதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து வராங்க. சாருமதி வந்து இலையை திறந்து அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம மாயா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல உடனே ஜானகி அம்மா வந்து கூப்பிட்றாங்க. ஜானகி அம்மாவை கூப்பிட்ட உடனே, என்ன மாயா என்ன ஆச்சு? எல்லோரும் வந்து கீழே உட்காந்து சாப்பிட்றாங்க, நீங்கள் பாத்ரூமில் வந்து பைப்பை திறந்து விட்டுட்டு வாங்கன்னொன்னே அதே மாதிரி திறந்து விட்டுட்டு அப்படியே வந்துடுறாங்க. ரகுராம் வந்து பார்க்குறாங்க, ஜானகி வந்து அங்கே இருக்கா போல இருக்குன்னு நினச்சிட்டு ஜானகி வந்து டைனிங் டேபிள் பக்கத்தில் தான் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க ஒவ்வொருத்தராக. பத்மா நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம், என்ன பண்ணுறது, ரொம்ப பசிக்குது, சத்தமே போடாமல் சாப்பிட்றலான்னொன்னே இந்த பக்கம் யார் இருக்கா? நான் தான் நீ பார்வதி, எனக்கும் பசிக்குது, நானும் சாப்பிட்ணும் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் வந்து வேணுங்கிறதால அள்ளி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தனா பண்ணா கேசரி எங்கே இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே எங்கே இருக்குன்னு தெரியல, இந்த இருட்டிலலாம் வந்து லைட்டை போட்டுலாம் தேட முடியாது, இருக்கிறத சாப்பிடுமா, பசிக்கு தானே வந்து சாப்பிட்ற, இப்போ என்ன ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு யாரோ வர சவுண்டு கேட்குதுன்னொன்னே நம்ம ரகுராம் தான் வந்து வராங்க. ரகுராம் வந்தோடனே பார்த்தீங்களா பெரியப்பாவே வந்துட்டாங்க, இதுலேருந்து என்ன தெரியுது, கேசரியை சாப்பிட தான் வந்திருக்காங்கன்னொன்னே கேசரியை வந்து கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்து ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றாங்க. எவ்வளோ என் பொண்ணு ஆசை ஆசையாக வந்து சமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக பாசமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா இப்போ தெரியுதா நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக நடந்துடுச்சு. ஆமாம் மாயா, நீ சொன்னது எல்லாமே கரெக்டாக ஆகிடுச்சு, எனக்கு இப்போ தான் வந்து சந்தோஷமாக இருக்குன்னு அந்த இடத்துல ஜானகி நம்ம மாயா எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.